மேற்கால பிறந்தவளே, மேலோங்கி வளர்ந்தவளே, எங்க ஊரு எல்லையிலே பூப்பாதம் பதிச்சவளே, ஊரும் செழிச்சிருக்க ஓம் பேரு நலச்சிருக்க, மக்க மனமுருகி மடியேந்தி காத்திருக்க, வளையங்குளங்காக்க வந்தவளே என் தாயி முத்தாலம்மா, நீ வர வேண்டும் வரம் தர வேண்டும் என் தாயி முத்தாலம்மா.
அண்மைச் செய்தி.
மாரியம்மன் கோவிலில் நாற்பது சவரன் நகைகள் திருடப்பட்ட சம்பவம் பக்தர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன், கொண்டு விட்டுட்டே.
எங்க இருந்தாலும் சோலாவா போய் தூக்கிட்டு வந்துடுறேன், என்ன நம்புப்பா.
தங்க நகை திருட்டில் ஈடுபட்ட இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நகையை நான் திருடலையா, ஆனா ஊர்ல எல்லாரும் நான் தான் திருடினேன்னு சொல்றாங்க. நீங்களாவது என்ன நம்புங்க ஐயா.
ஏதாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
Arusamy, Deputy Commissioner of Police, Tirunelveli City. Arrest!
Court இந்த ஆலமரத்தடி பஞ்சாயத்து தான்.
இங்க கொடுக்கிற தீர்ப்பை மீறி எவனும் இது வரைக்கும் எந்த கோர்ட்டுக்கும் போனதில்லை.
அவசரமா பஞ்சாயத்தை கூட்டி இருக்கீங்க, என்ன விவகாரம்?
அது வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா, இத்தனை நாளா நம்ம வேலை ஊர்ல இல்ல, நம்ம ஊரு நிம்மதியா இருந்துச்சு. நேத்தா வந்தான், வரும்போதே ஒரு பிரச்சனையோட வந்துட்டான்.
சாமி திருடினீங்க?
சாமி, நான் கிழக்கிருந்து வந்தோம்.
கிழக்கிருந்து வந்தீங்களா? திருடருக்குன்னு வந்தீங்களா?
அஞ்சு புள்ளையா போச்சுங்க.
எனக்கு பிறந்தது ஆறு பொட்ட புள்ள, மூணு பொம்பளை பிள்ளைக்கு கண்ணு தெரியல, மூணு பொம்பளை பிள்ளைக்கு கையால் விளக்கல.
அஞ்சு புள்ளையா.
அவன் கதையை கேட்டு என்னால தாங்க முடியல.
பணம் இல்லையா?
ஓ, வைத்திய செலவு பணம் இல்லையா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இந்த வந்தா ஏதோ ரெண்டு கிடைக்கும் வாசலுங்க. அது அப்புறம் பாக்கலீங்க. இங்க இவி எல்லாங்க நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க.
ஓ, தூங்கிட்டு சேவன் சேவன் எல்லாம் தூங்கிட்டு இருந்தீங்க
இருந்தாங்க. அந்த நேரத்துலயும் உள்ள பூந்துங்க. எடுத்து வெளியே வரையில பாத்துப்பாங்க. அவி
பாக்கலையா? அவன் என்ன தூங்குனு உரையில போட்ட வச்சிருந்தா ஒண்ணு வெய் வெய் வெய், அட ஒண்ணு வெய், அட ஒண்ணு வெய். போல் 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 முள்ள வச்சினாலும் சரி, அது வைக்கணும்.
இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை, ஐநூறு ரூபா அபதாரம்.
முடியாதுங்க.
பஞ்சாயத்துல முடிவு பண்ண பிறகு சுப்ரீம் கோர்ட் கூட ஒண்ணும் பண்ண முடியாதா?
சரி, இருநூத்தி ஐம்பது ரூபா அபதாரம்.
முடியாதுங்க. சரியான வேற வந்துதாங்க இந்த வேலை.
வேலை உனக்கு வந்துருச்சு.
வேலை வந்துருச்சு.
கண்ணு, என்ன வேணாலும் கேளு, எதை வேணாலும் எடுத்துக்க. ஆனா தீர்ப்புல மட்டும் தலையிடாத. அப்புறம் நாயை செத்து போடும், நல்லா இருக்காது.
மூணு மாசம் ஜெயில் தண்டனை, நூறு ரூபா அபதாரம்.
சரி
சரி, இனிமேல் நகை திருடாதீங்க, சாமி நகை இல்ல கொண்டு போய் ஜெயில ஓட்டப்பா.
போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ. கிறுக்கு பையனா இருக்கானே. உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது. போடா போடா, வீடு போடா. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டி.
I am very happy. Start music.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ.
முத்தாலம்மா எங்க முத்தாலம்மா, முத்தான அருள் தர வேண்டும் அம்மா. பக்தரெல்லாம் பார்க்க வந்தோம் அம்மா, பக்தியில என் தேகம் சிலிர்க்குதம்மா. குழந்தை ரூபம் கொண்ட
গাঁজাই করি আসলা বেলে কেন্তা পাসরি দেলু রে নুনি ছি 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 রে নুনি ছি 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 রে নুনি ছি রে ছি।
இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
வளையங்கோலத்தை காக்கும் முத்தாலம்மா, எழுந்து வாடி அம்மா. எட்டு.
மயிலே, என்னப்பா தகராறு?
Apati tek tek na, apatia apati tek teku, apati to apati kut kut kut, apati Ananta.
பங்காளி கவுண்டையா பதினெட்டு பெருமப்பா
சரி, என்னங்க நீங்க இருங்க, வந்துடுறேன், குறுக்க வராதீங்க.
பதினெட்டு பெருமப்பா போய்களும் தானுமப்பா இன்றுகளும் போயுமப்பா நாளைக்கு தானுமன்னு மறுநல்லாம் போதுமாடா. நாளையா சாமிக்கு முடிச்சு போட்டு மன்னா போது ஜாமுகார பவனியே காட்டு பாப்போம்.
மலமேல சாமியா சிவனுக்கே பாதியா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே, அம்மா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே.
மலமேல சாமியா சிவனுக்கு பாதியா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே, அம்மா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே. மலமேல சாமியா சிவனுக்கு பாதியா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே, அம்மா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே. ஆத்தா மலையாத்தா நீ பார்த்தாலே வலி தீரும், உயிர் காத்தா நீ வந்து காப்பாத்தவா. சாபம் சதியெல்லாம் விதி எல்லாமே நிலை மாறும், அதிகாரம் அகங்காரம் நீ மாத்தவா. சூலம் அம்போடு தர்மத்தை நிலை.
தேச காப்பவளே முத்தாலம்மா, கோபத்துல ஆத்தா கந்திறந்து பார்த்தா பொல்லாத வினையெல்லாம் தீரும் அம்மா. முத்தாலம்மா எங்க முத்தாலம்மா.